நல்லா ஒன்றும் தப்பு இல்லை. இனிமே போடுவியா நாரதர் வேஷம்? சரி போட. சரி, நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரு போட்டி இருந்துச்சு.
ஆமா
நீர் வெற்றி பெற்று நான் தோல்விவிட்டால் வேஷம் போடக்கூடாது, கட்டாயம் பிடிக்கக்கூடாது.
ஆமா,
நான் வெற்றி பெற்று நீ தோல்விவிட்டால் சரி, அதானே போட்டி.
அம்மனை குண்டியா ஓடுவேன் சொல்லு. ஆமா,
இந்த இடத்துல நீர் வெற்றி பெற்றீரா யாம் வெற்றி பெற்றேனா?
தாங்கள்
நீங்கள்
தோல்
இப்ப அதனுடைய போட்டி நிபந்தனை என்ன?
அம்மனை குண்டி
ஏறத்தாழ 75% அம்மனை குண்டி ஆயிட்ட.
இதையும் கழட்டிட்டா ரொம்ப சிரமம். ஏரியா உள்ள சட்டி போடலையா? இது கபடி டவுசர்.
அம்மனை குண்டினா அதான்யா.
ஐயா சட்டி போடல சொல்ல, விருட்டு வந்தா விருட்டு வந்துரு. இது பிளாஸ்டிக் டவுசர். ஏரியா சட்டி போடல சொல்றேன்ல, நான் இப்ப ஓடுறேன்னு சொன்னா ஏரியா, நான் இப்ப ஓடுறேன்னு சொல்றேனா?
அம்மனை குண்டினா அதுதானே அம்மனை குண்டி. அப்புறம்
நான் இப்ப ஓடுறேன்னு சொன்னா நல்லா கேட்கணும். நான் அம்மனை குண்டியா ஓடுவேன்னு தான் சொன்னேன். இப்ப ஓடுறேன்னு சொன்னா புரட்டாசி 30ல கூட ராத்திரி 1 மணிக்கு 3 ரவுண்டு இதை சுத்திட்டு கூட போவேன்.
வேற
இல்ல ஐப்பசி 4ஆம் தேதி வாக்குல ராத்திரி 1 மணிக்கு இதை சுத்திட்டு கூட போவேன். நான் இப்ப ஓடுவேன்னு சொன்னாத்தே அம்மனை குண்டியா ஓட சொல்லணும். எனக்கு எப்ப வாய்ப்பு இருக்குதோ அப்ப ஓடுவேன்.
அப்படியா? எப்ப வேணாலும் ஓடு. எந்த வருஷம், எந்த மாதம், என்ன கிழமை, எத்தனை மணிக்கு அப்படிங்கிற விவரத்தை சொல்லிட்டு போயிரு.
எதுக்கு மறுபடியும் 4 வீடியோ வர வச்சு வீடியோ எடுத்து இதுல விராலிமலை பஸ் ஸ்டாண்ட்ல வெண்துறையில ஓட்ட போடி. புரட்டாசி 30 வரையும் நாடகம் இருக்கு, விடவே மாட்டேன்.
என்ன செய்வ நீ? கிழிச்சு முடியா பேசுறா இப்ப.
உங்களை இல்லைங்க, அந்த பிள்ளைங்க போங்க போங்க. சாந்தி அடியாய், சாந்தி சாந்தி.
சூப்பர்ல, அருமையா போட்ட ஓடல நாரதர் தெரிச்சு ஓடிட்டாரே. அப்படித்தான் இருக்கானே. கலைவாணர்னா சும்மாவா? சின்ன கலைவாணர்னா
தம்பி இந்த இருக்கு பாரு பெட்டிக்கார தம்பி. அந்த தம்பி சொல்லுது, போட்ட உள்ள நாரதர் தெரிச்சு ஓடிட்டாருன்னு சொல்லுது.
ஐயோ, நீங்க திரைக்கு பின்னாடி தப்பா இருந்து கேட்டு வந்திருக்கீங்க, பிரதிபலிச்சு கேட்டிருக்க உங்களுக்கு.
அப்படியா?
சாமி ஓட்ட ஓடல உனக்கு தெரிச்சு விழுந்து போயிருக்கடா அப்படின்னாரு. போங்க போங்க போங்க, என் கிரக மசுரே போங்க.
அப்படியா?
உட்காரு புத்தா, உட்காரு.
உன்னோட அப்பவே சொல்லியிருக்கல, இவர் கூட சேராதுன்னு. ஏனே நமக்கு இது தேவையா? ஏப்பா அது என்னப்பா சின்ன கலைவான்னு பட்டம் கொடுத்ததும் போகிறோம், இந்த மாதிரிலாம் பண்ணாதப்பா. போகிற இடம் பூரா அடிச்சு போட்டு வர்ற இந்த கோவத்தை முறையில் குறைங்க.
போற இடப்புறா.
அடிச்சு போட்டு வந்து நான் அப்புறம் நான் 108 ஃபோன் பண்ணி நான் தூக்கிட்டு போய் ஒவ்வொரு ஆஸ்பத்திரியும் அலைய வேண்டியிருக்கு. ஏன் இப்படி இந்த மாதிரி பண்ணுறிய தன்ராஜ்? சொல்லிட்டு போனேன். கேளு, நானும் எங்கள் அண்ணன் கோவக்காரரு, கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? உன்னை விட கோவக்காரரு. ஐயா சாமியார்.